நம்பவை, நடி, பாசம் ததும்ப பேசு, மாலை கட்டு, தலையை காட்டச் சொல், வெட்டு, வெட்டியது வெளிவராதபடி மூடு, மூடியது திறந்து கொண்டால் திறந்தவன் மீதே பழியை திருப்பு. இதுதான் உலகம். இதற்கு பெயர்தான் துரோகம். அன்பின் உள்ளங்களே, இன்னைக்கும் நிறைய பேர் தங்களது வாழ்க்கையில இழந்து தவிப்பது நிம்மதியை. இந்த நிம்மதி எதனால இழந்து தவிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அளவுக்கு அதிகமான பாசத்தாலையும் நம்பிக்கையாலையும். ஒருத்தர்கிட்ட அளவுக்கு அதிகமான பாசத்தை வச்சிடுறாங்க, அவர் மேல நம்பிக்கையை வச்சிடுறாங்க. அவரு அந்த நம்பிக்கைக்கு துரோகம் பண்ணிட்டா மனசால உடைஞ்சு போய் வாழ்க்கையில நிம்மதி இழந்து தவிக்கிறாங்க. அந்த நிலை யாருக்கு ஏற்படக்கூடாது அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு மொத வாசகத்துல பவுல் அப்போஸ்தலன் சொல்றாரு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மீது உங்களது நம்பிக்கையை வைங்க, ஏன்னா அவர் தான் உங்களுக்கு அமைதியை கொடுக்கக்கூடியவர். அவர் மீது ஆழமான நம்பிக்கையை வையுங்கள், அவர் மீது உங்களது அன்பை செலுத்துங்கள். நம்பிக்கையும் அன்பும் அவர்கிட்ட நீங்க கொடுத்தா, அவர்கிட்ட நீங்க எவ்வளவு கொடுக்குறீங்களோ அதை விட பல மடங்கு அதிகமாக அவர் திருப்பி கொடுப்பார். அதற்கு சிறந்த உதாரணமே ஐந்து அப்பங்களும் இரண்டு மீன்களும். பையன் தன்கிட்ட இருந்த ஐந்து அப்பங்களை இரண்டு மீன்களையும் தான் கொடுத்தான். இயேசு கிறிஸ்து ஆண்டவர் அத்தனையும் திருப்பி கொடுக்கின்ற பொழுது பல்லாயிரக்கணக்காக கொடுத்தார். உங்களது அன்பையும் நம்பிக்கையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் கொடுங்கள். அப்படி கொடுக்கின்ற வேளையில் அவர் உங்களுக்கு நீங்கள் விரும்புகின்ற அமைதியை நிம்மதியை திருப்பி கொடுப்பார். அப்படி அவர் திருப்பி கொடுக்கின்ற பொழுது உங்களது வாழ்க்கை நீங்க நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு மாபெரும் மகிழ்வை கண்டு நீங்கள் வாழ்க்கையில் ஆசீர் என்னும் சிகரங்களை உயரங்களாக தொட்டு மகிழ்வீர்கள். ஆமென்.